மணித்துளிகள் மெல்ல சேர்வதுதான் மணிகள் எல்லாம், காதல்துளிகள் ஒன்றாக சேர்வதுதான் காதல் வெள்ளம். என் மனதை மூழ்கடிக்கும். நான் மூழ்கிவிட்டேன். உன் சிறுதுளி புன்னகைக்கு இப்போது திருப்தி தானே...? தூரத்தில் கேட்கும் புரிந்தும் புரியாத இன்னிசையாய் உன் புன்னகை, இதயத்தில் தங்கும் மலர்ந்தும் மலராத காதலாய் நீ நீட்டும் கை. ஒரு வார்த்தை சொல்லிவிடு, இதயத்தின் இன்னிசை பாடலாக அரும்பட்டும். நான் எப்போதோ சொல்லிவிட்டேன், உன் ஒரு துளி ஒளிக்காய் ஓயாமல் காத்திருக்கும் கதிரவன் நான் என்று. நீயே சொல்லடி நிலவே, நீ கூட கேட்கும் இவள் மௌனம் நியாயம்தானா?